இன்ட்ரா V30 இந்த ரேட்டுக்கு நீங்கள் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. ஒரு 4,90,000 கொடுத்துடலாம். இன்ட்ரா V30, intra V20 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு 3.90 கொடுத்துடலாம். 4 லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரா V10 Tata AC ரேட்டில் முத முறையாக நாங்கள் கொடுக்குறோம். இதை கம்மியாக எடுத்தோம்னாலும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறோம். லோ பட்ஜெட்டில் ரெண்டு வண்டி கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு வண்டி யாராலும் தர முடியாது. தமிழ்நாடு நல்ல லோன் பண்ணி கொடுத்துலாம். இது நமக்கு ஃபேவரட் வண்டி, ஃபுட்ரக் வண்டி. இதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு 10 வண்டி இருக்கு. V30 AC வண்டி, வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு உட்காந்து ஓட்டுனுக்கலாம். ஏசி வண்டி ஒரு 6,30,000 வரும். இது வந்து நான் 3.90 கேட்குறேன். இன்ட்ரா V20 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ். மெக்கானிக் கூட செக் பண்ணுங்க, வண்டி மாற்றம் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இந்த ரேட்டு ஒர்த்தா அப்படி வெளில விசாரிச்சிங்க. எல்லாம் ஓகேன்னா எனக்கு அட்வான்ஸ் கொடுங்க. உங்கள் பேரை 4 லட்சம் லோன் பண்ணி தரேன். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன். இன்ட்ரா மேலா இது. வண்ணம் வணக்கம், சரவணா சரவணா பேசுறேன். இது வந்து இன்ட்ரா மேலா. நம்ம கிட்ட இன்ட்ரா வண்டி ஒரு 20 வண்டி இருக்கு நம்ம கிட்ட. இப்போதைக்கு நாங்கள் ஒரு 10 வண்டி மட்டும் தான் போட்டிருக்கோம். வண்டி வந்து போடாத வண்டியே ஒரு 10 வண்டி இருக்கு இன்ட்ரா மேலா. அதே மாதிரி என்கிட்ட ஒரு வண்டி, இங்கே ஒரு 4-5 டீலர் இருக்காங்க. அது எல்லா வண்டியும் சேர்த்து ஒரு 20 வண்டி இருக்கு. வந்து பாருங்க. அதே மாதிரி வெளியில இருந்து வந்து வண்டி இல்லை வண்டி இல்லைன்னு போறீங்க. ஒரு சில வாகனம் வந்து ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் நாங்கள் இருப்போம் எப்பவுமே, ஒரு சில பேர் இருக்க மாட்டாங்க. அதுமாரி கொஞ்சம் ஒரு நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 15 வண்டி வந்து பார்க்கலாம். நேராக என்னை வந்து பாருங்க, மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன். இது இன்ட்ரா V10 low பட்ஜெட்டில் கொடுத்துடலாம். இது இன்ட்ரா V20 இதுவும் லோ பட்ஜெட் கொடுத்துடலாம். இது V30, இது இன்ட்ரா V20 இதுவும் லோ பட்ஜெட்டில் கொடுத்துடலாம். அந்த வண்டி எல்லாமே லோ பட்ஜெட்டில் கொடுத்துடலாம். நம்ம கிட்ட இன்ட்ரால V50, V30 மொத்தம் 20 வண்டி இருக்கு. எல்லா டீலரும் சேர்ந்து நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். என்னோட வீடியோவில் 4-5 டீலர் சேர்ந்து வரும். ஒரு சில டீலர் கொஞ்சம் வெளில போயிருப்பாங்க. நீங்கள் வெளியூர் வந்து வந்தீங்கன்னா அவசரப்பட்டீங்கன்னா வண்டி பார்க்க முடியாது. ஒரு நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னா ஒரு 15 இன்ட்ரா நான் கம்பல்சரி காட்டுறேன். ஆனால் ஒரு நாள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் 15 இன்ட்ரா காட்டுறேன். லோ பட்ஜெட்லேயும் இருக்குது. நம்மகிட்ட இன்ட்ரா 3.70க்கு இருக்குது, 3.90. இந்த V20 3.90 வரும். 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸு. அதே மாதிரி 3.50, 3.70, 3 இன்ட்ரா V50 எல்லாமே இருக்கு என்கிட்ட. இன்ட்ரா V50 ஒரு 7 ரூபாய்க்கு மேலே தான் வரும். V10, V20லாம் வந்து ஒரு 3.50, 3.70, 3.90 தான் இருக்கும். வந்து பாரு, மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன். அதே மாதிரி எனக்கு தெரியாத ப்ராப்ளம் இருக்கும். இன்ஜின் ப்ராப்ளம் இருக்கலாம், சேஸ் ப்ராப்ளம் இருக்கலாம், ஓட ஓட உங்களுக்கு செலவு வரலாம். பழைய வாகனம் பொறுத்த வரைக்கும் அந்த இஷ்யூ கம்பல்சரி இருக்கும். நீங்கள் வாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி நல்லா இருந்ததுன்னா இந்த ரேட்டு இது ஒர்த்தபுளா இது வந்து நான் 3.90 கேட்குறேன். இன்ட்ரா V20 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ். மெக்கானிக் கூட செக் பண்ணுங்க, வண்டி மாற்றம் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இந்த ரேட்டு ஒர்த்தா அப்படி வெளில விசாரிச்சிங்க. எல்லாம் ஓகேன்னா எனக்கு அட்வான்ஸ் கொடுங்க. உங்கள் பேரை 4 லட்சம் லோன் பண்ணி தரேன். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். இன்ட்ரா மேலே இது இன்ட்ரா V30 இந்த ரேட்டுக்கு நீங்கள் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. 2020 மாடலு, 8 மாதம் எஃப்சி, 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, அரபாடி 70,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த ரேட்டு கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. ஒரு 4,90,000 கொடுத்துடலாம். இன்ட்ரா V30 4.90க்கு சென்னையில் தமிழ்நாட்டில் கேள்விப்படாத ரேட்டில் சரவணா கார்ஸ் வண்ணமணிகளுக்காக நான் தரோம். நாங்கள் வெறும் 4,90,000 தரோம். இன்ட்ரா V30 2020 model, 8 மாதம் எஃப்சி, 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி அரைபாடி புது தொட்டி போட்டு ஒரு 4.90 கொடுத்துடலாம். பாடி வேணும்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா சேர்ந்து வரும். இந்த ரேட்டில் வந்து வண்டி இதில் வந்து ஒரு 4.90 கொடுத்துடலாம். வண்டி இருக்கிற கண்டிஷன் 4.90 கொடுத்துடலாம். ஒரு 4.50லேருந்து 5 லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரா V30 2020 model, 8 மாதம் எஃப்சி, 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஃபைனான்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணியிருக்கு. சரண்டர் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு 4,90,000 வந்துடும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா V20 2020 model, 21 registration, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. புதுசாக பாடி கட்டிருக்குது வண்டி. புதுசாக சேஸ் எடுத்து புதுசாக பாடி கட்டின வண்டி இது. ஒரு 3,90,000 கொடுத்துடலாம். இன்ட்ரா V20 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு 3.90 கொடுத்துடலாம். 4 லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா லோ பட்ஜெட்ல வந்து பாக்குறவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஒரு 3.90க்கு புதுசா பாடி கட்டி 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி நாங்கள் கையில் கொடுத்துருவோம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா V10 Tata AC ரேட்ல முத முறையாக நாங்கள் கொடுக்குறோம். இதை கம்மியாக எடுத்திருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறோம். இன்ட்ரா V10 Tata AC ரேட்ல தரோம். 2019 மாடலு, ஒரே ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால என்ன பண்ண பண்ணி தரேன். இங்க இருக்கிற வாகனம் அனைத்துமே செக் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்த வாட்டி வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துங்க, வந்து பாருங்க. இன்ட்ரா V30 AC வண்டி இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. 2022 மாடல், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு 6,30,000 கொடுத்துடலாம். V30 AC வண்டி, வெயிலுக்கு நல்லா குளுகுலுன்னு உட்காந்து ஓட்டுனுக்கலாம். ஏசி வண்டி ஒரு 6,30,000 வரும். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 5.50லேருந்து 6 ரூபாய் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துலாம். இது திருவண்ணாமலை பாடி கட்டின வண்டி, இன்ட்ரா V30 AC வண்டி ஒரு 6,30,000 கொடுத்துலாம். 2022 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால ஒரு என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. தோஸ்து வண்டி கேட்டீங்க. தோஸ்து வண்டி லோ பட்ஜெட்ல 2 வண்டி கொடுத்துருக்கோம். இந்த 2 வண்டி யாராலும் தர முடியாது. தமிழ்நாடு நல்ல லோன் பண்ணி கொடுத்துலாம். இது 2017 மாடல், ஒரே ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 4,90,000 கொடுத்துலாம். இந்த தோஸ்து 2015 மாடல், ஒரே ஓனர், 1 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 4.30 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால உங்க என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. இன்ட்ரா V30 ஒரே ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 6.40 வரும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால உங்களுக்கு என்ன பண்ணி தரேன். புது கூண்டு, 4 டயரு, புது டயரு, புது வண்டி, வண்டி அருமையா இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன உங்களுக்கு என்ன பண்ண 6,40,000 வரும். இன்ட்ரா V30 21 model, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ். ஒரு கஸ்டமர் தான் விட்டு போயிருங்க. ஒரு 6,30,000 கேட்குறாங்க. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால உங்களுக்கு என்ன பண்ண பண்ணி தரேன். இன்ட்ரா V30 புது தொட்டி, புது பாடி, வண்டி, சீட்டு, டயரு, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு 6.30 கேட்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தலாம். ஒரு 5, 5.50 தமிழ் லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. இது நமக்கு ஃபேவரட் வண்டி, புட்ரக் வண்டி. இதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு 10 வண்டி இருக்கு. கூண்டு வண்டியா இருக்கு. சப்போஸ் இந்த வண்டி முடிஞ்சிச்சுன்னா வேற கூண்டு வண்டி இருக்கு, அதை கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், 20 மாசம் எஃப்சி, 8 மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட், 2 ஓனரு. வண்டி நல்லா இருக்கும். வண்டி சீட்டு காட்டுறோம் பாருங்க. சீட்டு, இன்டீரியல், ஒரு car பார்க்குற ஃபீல் அப்படியே இருக்கும். ஒரு ஃபுட் ட்ரக் வண்டி மாதிரியே தெரியாது. ஒரு காருக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி தெரியும். வண்டி நல்லா அருமையான வண்டி. ஒரு 3,20,000 கொடுத்துடலாம். இந்த 3,20,000 ரூபாய் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பாருங்க, இந்த வண்டி இருந்துச்சுன்னா எடுத்துங்க. இதே மாதிரி இந்த வண்டி முடிஞ்சிச்சா வேற வண்டி இதே மாதிரி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துறேன். இந்த வண்டி பாருங்க, இது முடிஞ்சிச்சுன்னா இதே மாதிரி உங்களுக்கு நான் வேற வண்டி கண்டிப்பா நான் கன்வெர்ட் பண்ணி தரேன். நம்ம கிட்ட கூண்டு வண்டியே 10 வண்டி இருக்கு. ஃபுட் ட்ராக் வண்டி, கூண்டு வண்டியே 10 வண்டி இருக்கு. 2.5 லட்ச ரூபாயிலேருந்து 3.5 லட்ச ரூபா வரைக்கும் பட்ஜெட் வந்துடும். இந்த 2.5 லட்ச ரூபாயிலேருந்து 3 லட்சம் பட்ஜெட் வண்டி எல்லாமே உங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. சொல்றேன் சார்.